வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மனச்சோர்வை சமாளிக்கிறதுக்கு எளிய வழிகள் ஏதாவது சொல்ல முடியுமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனிதன் எவ்வளவு வலிமையானவராக இருந்தாலும் மனச்சோர்வு ஏதாவது ஒரு வகையில் ஒரு தடவையாவது அவரை வீழ்த்தி விடுகிறது. மனச்சோர்வு என்றால் என்ன? உடல் அசதியாக சோர்வாக இருந்தால் நமக்கு சுலபமாக தெரிந்துவிடும். ஆனால் மனமே சோர்வாக இருப்பதைத்தான் மனச்சோர்வு. இது கொஞ்சம் கண்டுபிடிப்பது சிரமம். மருத்துவ விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது என்றால், நமது மூளை ஒரு மராத்தான் ஓட்டப்பந்தயத்தில் 20 கிலோமீட்டர் தூரம் ஓடி ஓடி சோர்வாகி இப்போ ஒரு சிறிய வாக்கிங், ஒரு நடை கூட 5 நிமிடம் போக முடியாத நிலையை மன சோர்வு என்று சொல்லுகிறது. அதாவது மூளை இப்போ அந்த அளவுக்கு வேலை செய்ய முடியவில்லை. மகரிஷி அவர்களின் தத்துவப்படி உடலில் இருக்கும் சக்தியில் 75% சக்தி உடல் இயக்கத்திற்கும், 25% சக்தி மன இயக்கத்திற்கும் செலவாகிறது. மன இயக்கத்திற்கு பயன்படும் அந்த 25% ஜீவகாந்த ஆற்றல் அதிகம் விரயமாகி விட்டால் மனம் சோர்வு அடைகிறது. இது முதல் விஷயம். ஆனால் ஏன் அப்படி மன இயக்கத்திற்கு தேவையான சக்தி ஆற்றல் குறைகிறது? அதையும் மகரிஷி அவர்கள் விளக்குகிறார்கள். மகரிஷி அவர்கள் நமது மனசுக்கு தேவையில்லாமல் பொருத்தமில்லாமல் ஒரு அனுபவம், ஒரு நிகழ்ச்சி, ஒரு சூழ்நிலை நடக்கிறது என்றால் அது துன்பமாக மனம் உணர்கிறது. இது தொடர்ந்து பல மணி நேரங்கள், பல நாட்கள் நடக்குமானால் கண்டிப்பாக மனம் சோர்வடைந்து விடுகிறது. எனக்கு மனச்சோர்வு இருக்கிறதா? அதனுடைய அறிகுறிகள் என்ன? எப்பொழுதும் ஒரு கவலை, ஒரு பயம், ஒரு படபடப்போடு இருப்பது. எஸ்பிபி பாடலை கேட்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் இப்போ அது கூட எனக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் இருப்பது, ஒரே செயலை அதிக கவனத்துடன் செய்ய முடியாமல் இருப்பது, எதற்கு எடுத்தாலும் எரிச்சல், கோபம் வருவது, மறதி அடிக்கடி கூடுவது, காலையில் தூங்கி எழுந்த பிறகும் கூட மனம் சுறுசுறுப்பாக இல்லாமல் இருப்பது, இது அத்தனையும் மனச்சோர்வை காட்டுகிறது. இதற்கு என்ன தீர்வு? எளிய வழிகள் என்னென்ன? மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற நித்தியானந்த தவம் ஒரு 20 நிமிடம் இல்லை ஒரு 5 நிமிடம் தொடர்ந்து ஒரு வாரம் செய்ய செய்ய நிச்சயம் உடனடி நிவாரணம் நமக்கு கிடைக்கிறது. ரெண்டாவது விஷயம், மகரிஷி கொடுத்திருக்கிற பயிற்சிகளில் மகராசனம், ரிலாக்ஸேஷன், சாந்தி தவம் தினசரி செய்து வருவது இதற்கு மிக்க உதவியாக இருக்கும். முக்கியமான ஒரு நிரந்தர தீர்வு எது என்றால், மகரிஷி அவர்கள் இதற்கு கொடுத்திருக்கிற அடிப்படை காரணம் என்ன? மனசுக்கு தேவையில்லாமல் பொருத்தம் இல்லாமல் நம்மை சுற்றி எது எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுதான் அடிப்படை காரணம். தினசரி தவம் ஜூமில் கலந்து கொள்ளணும் என நினைத்து ஆரம்பித்தால் அதே நேரத்தில் வாழ்க்கை துணை எதையாவது கேட்டு தொந்தரவு செய்கிறார். இது நம் மனசுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இது அடிக்கடி நடந்தால் மனச்சோர்வு கூடிக்கொண்டே இருக்கும். வெளியில் நடப்பது எதுவும் நம் கட்டுப்பாட்டில் இல்லை. முதலில் இதை ஸ்ட்ரெஸ்ஸாக மனசுக்கு தேவையில்லாது என நினைப்பதை மாற்ற ஒரு சங்கற்பம் எடுத்து அந்த சிக்கலிலிருந்து விடுபட தேவையான முயற்சிகளை செயல்படுத்த வேண்டும். நான்காவது விஷயம், மனசுக்கு பொருத்தமில்லாமல் வெளிச்சூழல் இருந்தாலும் அதையும் நம் கருமையத்தில் உள்ள பதிவுகளை மாற்ற சங்கற்பம் செய்து நடப்பதை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு நம்மை மாற்றிக்கொண்டால் மனச்சோர்வு இப்பொழுதும் இருக்காது, எதிர்காலத்தில் வருவதையும் தடுத்து விடலாம். மேலை நாட்டு அறிஞர்கள் மனச்சோர்விலிருந்து விடுபட ஒரு நீண்ட தரமான உறக்கம், ஒரு 2 நாள் விடுமுறை எடுத்து ஒரு பிக்னிக் செல்வது, தேவையில்லாத விஷயங்களில் ஆற்றலை செலவிடுவது, ஒரு பிடித்த பாடலை கேட்பது, சினிமா பார்ப்பது, நண்பர்களுடன் பேசுவது, ஏன் ஒரு செல்ஃபி எடுத்தால் கூட மனச்சோர்வு குறைகிறது என்று ஆராய்ச்சிகள் சொல்லுகின்றன. என்ன இதெல்லாம் நாம் செய்தால் கூட ஒரு நிரந்தர தீர்வு வேண்டுமென்றால் கண்டிப்பாக நம்முடைய பதிவுகளை மாற்ற வேண்டும். மகரிஷி சொல்லுகிற மனசுக்கு தேவையில்லாத பொருத்தமில்லாத அதை ஏற்றுக்கொள்கிற அளவிலே சங்கற்பம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.